அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்க கடலை பத்தின ஒரு தகவல் தான் பார்க்க போறோம். நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போனா கடல்ல குளிக்காம வரமாட்டீங்க அப்படின்றவனா அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடல் உள்வாங்கிடுச்சு அப்படின்ற ஒரு தகவல் பரபரப்பா போயிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் திருச்செந்தூர் கடலை பத்தின இன்னொரு தகவல் வந்திருக்கு. பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கான், அது நம்ம உடம்பு மேல பட்டா நம்ம தோல் உறிஞ்சிருதான். இன்னைக்கு நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழகம் எங்கும் தற்போது கோடை மழை கொட்டி வருகிறது. இதில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரிலும் நல்ல மழை பெய்து வருகிறது. கடந்த வாரம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடற்கரையில் கடல் உள்வாங்கி இருந்தது. பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் திருச்செந்தூர் கடல் உள்வாங்குவதும் பிறகு இயல்பு நிலைக்கு திரும்புவதும் வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில் கடந்த ஏழாம் தேதி அமாவாசை நாளாகும். இதையடுத்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடல் உள்வாங்கியது. இதற்கு பிறகு மறுநாளும் சுமார் ஐம்பது அடி தூரத்திற்கு கடல் நீர் உள்வாங்கியது. அதாவது கடலுக்குள் இருந்த பாறைகள் எல்லாம் வெளியே தெரிந்தது. பிறகு நேரம் செல்ல செல்ல கடல் இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஆனால் எவ்வளவுதான் கடல் உள்வாங்கினாலும் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கலங்குவதே கிடையாது. வழக்கம் போல கடலில் குளித்து மகிழ்கிறார்கள். அதிலும் இப்போது கோடை விடுமுறை என்பதால் பக்தர்களின் வருகையும் அதிகரித்தபடியே உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் திருச்செந்தூர் கடலில் பரபரப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளது. கோவில் கடற்கரையில் கொஞ்ச நாட்களாவே ஏதோ ஒரு உயிரினம் கரை ஒதுங்கியிருக்கிறதாவும் அந்த உயிரினம் பார்ப்பதற்கு கண்ணாடி போல பளபளவென காணப்படுவதாகவும் சொல்றாங்க. அருகில் சென்று பார்த்தாதான் தெரியுது அதெல்லாம் ஜெல்லி மீன் அப்படின்னு. நாளுக்கு நாள் இந்த ஜெல்லி மீன்கள் கரையில் ஒதுங்கியவாறே இருக்கான். இந்த மீன்கள் ஆபத்தானவை என்று சொல்றாங்க. விஷத்தன்மை உடையதும் கூட தான். மனிதர்களின் உடலில் பட்டாலே நெருப்பு பட்டது போல் தோல் அப்படியே உரிந்து விடுமா. இது தெரியாமல் சில பக்தர்கள் கடலில் குளிக்கிறாங்க. அப்போது பக்தர்களுக்கு தோல் பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பிறகு கடலோர பாதுகாப்பு குழுவினர் கோவில் இணை ஆணையரிடம் இந்த ஜெல்லி மீன்களை பிடித்து கொண்டு போய் காட்டினர். அது குறித்த விவரங்களையும் கேட்டனர். பிறகு இது குறித்து கடலோர பாதுகாப்பு குழுவினர் சொல்லும்போது, மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கடற்கரையில் இது போன்ற ஜெல்லி மீன்கள் காணப்படும். பார்ப்பதற்கு கண்ணாடி போல இருந்தாலும் இந்த மீன்கள் அதிக விஷத்தன்மை கொண்டவை. உடலில் பட்டதும் பாதிப்பு ஏற்பட்டுவிடும். முக்கியமாக தோல் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்கிறார்கள். ஜெல்லி மீன் என்று அழைக்கப்பட்டாலும் இவை மீன் வகையறா கிடையாது என்கிறார்கள். கடல் உயிரினங்களிலேயே அழகானதும் இந்த ஜெல்லி மீன் தான். ஆர்ப்பரிக்கக்கூடிய உயிரினமும் இந்த ஜெல்லி மீன்கள் தான். இதனை சிலர் சொறி மீன் என்றும் சொல்வார்கள். திருச்செந்தூரில் குவிந்துள்ள இந்த ஜெல்லி மீன்கள் குறித்து கோவில் இணை ஆணையரிடம் கேட்கும் போது கோவில் கடற்கரையில் ஜெல்லி வகை மீன்கள் அதிக அளவில் காணப்படுவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்து மீன்வளத்துறைக்கு தெரிவிக்கப்படும். அதற்கு பிறகு ஜெல்லி மீனின் தன்மை குறித்து பக்தர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். ஜெல்லி மீன்களால் பக்தர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்த கோவில் வளாகத்தில் உள்ள முதலுதவி சிகிச்சை மையத்தில் தேவையான மருத்துவ சிகிச்சைகள் அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அதேபோல் கடற்கரையில் எச்சரிக்கை போர்டுகளும் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் கடலில் குளிக்கும் போது மிகவும் கவனமாக குளிக்க வேண்டும்.